இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதே தமது எதிர்பார்ப்பு. அவ்வாறு நாடு திரும்புபவர்களுக்கான உதவிகளை வழங்குவதுடன் ஈழ அகதிகள் நாடு திரும்புவது தொடர்பில் இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களிடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை உருவாக்குவதற்கும் உரிய தரப்புகளிடம் கோரிக்கை முன்வைக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகளை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இருக்கிற பிரச்சனை வந்து முக்கியமாக எங்களுடைய போலீஸ் தொகை குறைஞ்சு கொண்டு போகுது. அவை நாங்கள் உள்ளாந்த மக்கள் இங்கே வர வேணுமென்று முதல்ல அந்த யுத்தம் முடிந்த பின்னரும் பல மக்கள் இங்கால வந்தவர்கள், அதுக்கு UNHCR உதவி செய்த சில இதால் வந்தவர்கள், விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டவர்கள் அப்பொழுது நாங்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அங்கே ஒரு எம்பி எடுத்து ஒரு ப்ரொப்போசலாக நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிற என்னென்ன தேவைகள் இருக்குது, என்ன மாதிரி ஆயத்த நடவடிக்கைகள் செய்யணும்னு சொல்லி அங்கேருந்து ஆட்களை அங்கே இருந்து கொண்டு வந்தாலும் அவர்களுக்குரிய வசதிகள் நாங்கள் செய்து கொடுக்காமல் விட்டோம்னா பிறகு மற்றாக்களும் வராயினம். அதான் இருக்கிற பிரச்சனை. கொண்டு வந்தாலும் அவர்களுக்குரிய வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேணும். இல்லாட்டி பிறகு அவர்கள் இங்கு வந்தவர்கள் பிறகு சொல்வார்கள் எங்களுக்கு ஒரு வசதியும் செய்தில்லை என்று பிறகு அவர்களை அது ஒரு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும்.
இதன்போது ஒஃபர் சிலோன் நிறுவனத்தின் திட்ட தலைவர் செல்வி சின்னத்தம்பி சூரியகுமாரி தமது நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் எதிர்பார்ப்பு தொடர்பிலும் விவரித்தார்.
நாடு திரும்பி வர்றது கண்டதுக்கு அதை நாங்கள் எங்களோட வந்தவர்கள் கூட இப்போ வந்து ஏற்கனவே ஏறத்தாழ வடமாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு 12,000 பேர் ஆஃப்டர் the ஓ 2009க்கு பிறகு வந்தவர்கள் ஒரு 12,000 பேர் இருக்கின. அந்த ஆக்கள் கூட சில நல்ல செய்திகளை அங்கே கொடுப்பதில்லை. ஆனபடியால் நாங்கள் வந்து வந்தவர்களுக்கு என்ன பாடு இருக்குது, அங்கே இருக்கிறவர்கள் திரும்பி வரும்போது என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றதையே சொல்வதற்கு.
இலங்கையிலிருந்து 4 கட்டங்களாக இந்தியாவுக்கு 3,34,797 பேர் அகதிகளாக சென்றுள்ளனர் என்றும், தற்போது தமிழகத்தில் 103 முகாம்களில் 58,104 பேர் இருக்கின்றனர் என்ற தரவுகளையும் ஒஃபர் சிலோன் நிறுவனத்தினர் தெரியப்படுத்தினர். தற்போது தமிழகத்தில் முகாம்களில் உள்ள 58,104 பேரில் 50,620 பேர் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டனர். 2009ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை வடக்கு மாகாணத்துக்கு 14,531 பேர் வருகை தந்துள்ளனர் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். தமிழகத்தில் தங்கியுள்ளவர்கள் நாடு திரும்புவதற்கு நிலையான கட்டமைப்பு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்றும், இலங்கை இந்திய அரசாங்கங்கள் இடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை தேவை என்றும் இலங்கையில் அரசியல் உறுதிப்பாடு அவசியம் எனவும் ஒஃபர் சிலோன் நிறுவனத்தினர் குறிப்பிட்டனர். மேலும் தமிழகத்தில் உள்ள ஈழ அகதிகளுக்கு இலங்கை மற்றும் வடக்கு மாகாணம் தொடர்பான மிகைப்படுத்தப்பட்ட அல்லது போலியான தகவல்களை வழங்கப்படுகின்றமையும் அவர்கள் நாடு திரும்புவதற்கு சவாலாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் நாடு திரும்பிய ஈழ அகதிகள் இலங்கை குடியுரிமையை பெற்றுக்கொள்வதில் சவால்களை எதிர்கொள்கின்றனர் என்றும் இலங்கைக்கு நாடு திரும்புபவர்கள் இங்கிருந்து சென்றவர்களின் இரண்டாம் அல்லது மூன்றாம் தலைமுறையினர் என்பதால் இலங்கையில் அவர்களது பூர்வீக பிரதேசத்தை அடையாளம் காண்பதிலும் அவர்களின் காணிகளை கண்டறிவதிலும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர் என்ற விடயமும் ஆளுநரின் கவனத்துக்கு ஒஃபர் சிலோன் நிறுவனத்தால் கொண்டு வரப்பட்டது. கொள்கை ரீதியான ஆவணம் ஒன்றை ஒஃபர் சிலோன் நிறுவனம் தயாரித்து வழங்கிய பின்னர் அதனை அடிப்படையாக வைத்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சு நடத்துவதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டார். அதேவேளை தமிழகத்தில் உள்ள ஈழ அகதிகளில் பலர் தாதியர் கற்கை நெறியை முடித்தவர்கள் எனவும் விளையாட்டுத் துறையில் சாதித்தவர்கள் எனவும் சுட்டிக்காட்டிய ஒஃபர் சிலோன் நிறுவனத்தினர் வடக்கு மாகாணத்தின் சொத்தான அவர்களை இழக்கக்கூடாது எனவும் கோரிக்கையை முன்வைத்தனர். தமிழகத்தில் இருப்பவர்களை வலுக்கட்டாயமாக நாட்டுக்கு அழைத்து வர முடியாது என குறிப்பிட்ட ஆளுநர் வரவுள்ளவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க திட்டமிடுமாறும் அதிகாரிகளை அறிவுறுத்தினர். இந்த கலந்துரையாடலில் ஒஃபர் சிலோன் நிறுவனத்தின் மாவட்ட இணைப்பாளர்கள், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மேலதிக மாவட்ட செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள், சமுர்த்தி பணிப்பாளர்கள், மாவட்ட பதிவாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.